சொல்லப்படுகிறது என்னுடைய ஆதார கார்டிலே. அப்படியாக இந்து மதத்திலிருந்து கிறிஸ்தவர்களாய் மாறும் பொழுது அந்த ஜாதி விஷயங்கள் அவர்களுக்குள்ளே கொஞ்சம் இருக்கத்தான் செய்கிறது. அந்த இருக்கத்தான் செய்கிறது என்பதை குறித்து நான் உங்களுக்கு கிறிஸ்துவத்திலே உங்களுக்கு சில விஷயங்களை குறித்து நான் விளக்கமாக சொல்ல விரும்புகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த கொஞ்சம் சமயத்தில் உங்களுக்கு சில விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். கிறிஸ்தவர்களிலே பலவிதமான கிறிஸ்தவர்கள் உண்டு, உங்களுக்கே தெரியும். பெண்டகோஸ்ட் என்று சொல்லுகிறார்கள், கேத்தலிக் என்று சொல்லுகிறார்கள், மற்றும் அட்வென்டைட்ஸ் என்று சொல்லுகிறார்கள், அனாபிட்டிசம் என்று சொல்லுகிறார்கள், ஆங்கிலியன்ஸ் என்று சொல்லுகிறார்கள், பேப்டிசம், லுத்தரன், மெத்தடிஸ்ட், இப்படி பல விதமான 12 கிறிஸ்தவர்களுடைய டிஃப்ரென்ஷியேட்ஸ் சொல்லுகிறார்கள். கத்தோலிக்கர்கள் பெண்டகோஸ்ட் அவர்களை பார்க்கும் பொழுது அலேலுயா என்று சொல்லுகிறார்கள். அதே போல பெண்டகாஸ்ட் அவர்கள் கேத்தலிக் பெண்ணை அவர்கள் திருமணம் செய்து கொள்ள விரும்புவதில்லை. அது உண்மையாகவா இல்லையா என்று நீங்கள் ஆலோசித்து பாருங்கள். எங்க மத்தியில எனக்கு முன்னால பேசிட்டு போன ஐயா அவர்கள் சொன்னார். என்ன சொன்னார்? அவர் ஒரு கிறிஸ்துவ போதகர். அவர் அந்த போதகர் என்ன சொல்லுகிறார் என்றால், என்னுடைய பையனுக்கு ஒரு பெண்ணை பார்க்க வேண்டும், அந்த பெண் என்னுடைய ஜாதியை சேர்ந்தவளாய் இருக்க வேண்டும். இது மிகவும் வருந்தக்கூடிய விஷயம். இந்த விஷயத்தை கேட்கும் பொழுது மிகவும் ரொம்ப வருத்தக்கூடிய காரியமாக இருக்கிறது. ஏன் என்று பார்க்கும் பொழுது எங்கள் மத்தியிலே இன்னொரு தலைவர் வந்து பேசிவிட்டு சென்றார். ஆதியிலே ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் படைத்தார் என்று. உண்மையாகத்தான் ஆதாமையும் ஏவாளையும் படைத்த பிறகு அந்த ஆதாமினுடைய அவனுடைய சரீரத்திலே விழாவிலிருந்து எடுத்து ஏவாளை உண்டாக்கி அவளை கொண்டு வந்து அவனுக்கு முன்பாக நிறுத்தும் பொழுதே அவளை பார்த்து அவன் சொல்லுகிறான். ஒரு வசனத்தை மாத்திரம் நான் கோடிட்டு காட்டுகிறேன். ஏன் என்று பார்க்கும் பொழுது நாம் கிறிஸ்தவர்களின் முகாந்திரமாய் படிக்கிறது நிமித்தமாக நம்ம பைபிளை ஒரு சிலத்தை மாத்திரம் நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ஆதியாகமம் புஸ்தகத்திலே 2வது அதிகாரத்திலே 21வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவர் நித்திரை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்பில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷரில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி ஏவாளை மனுஷனிடத்திலே கொண்டு வந்தார். அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பின் எலும்பும் என் மாம்சத்தின் மாம்சமாய் இருக்கிறாள். பாருங்க, அவனுக்கு அந்த இடத்துல ஒரு வெளிப்பாடு உண்டாகுகிறது. அந்த வெளிப்பாடு என்ன உண்டாகுகிறது என்றால், என் சரீரத்திலே அவள் என் மாம்சத்திலே மாம்சமாகவும் என்னுடைய எலும்பிலே எலும்பாகவும். அந்த இடத்துல அவன் என்ன செய்கிறான் என்று பார்க்கும் பொழுது அந்த ஏவாளுக்கு அவன் சரியான ஒரு சமமாய் அவன் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளுகிறான். அந்த வெளிப்பாடை ஆண்டவர் அவனுக்கு அப்பவே வைத்திருக்கிறார் என்று நான் நான் அதை விரும்புகிறேன். அது மாத்திரமல்ல, ஆதியிலே பார்க்கும் பொழுது சில கோத்திரங்கள் எல்லாம் வந்தது. யாக்கோபின் முகாந்திரமாக 12 கோத்திரங்கள் வரப்பட்டது என்பதை நம்ம பார்க்கிறோம். அந்த இடத்துல கோத்திரங்கள் வருகிறது. அது மாத்திரமல்ல, ஆதியாகமம் புஸ்தகத்திலே பார்க்கும் பொழுது 11வது அதிகாரத்திலே நீங்க பார்க்கும் பொழுது அந்த முதலாவது வசனம் என்ன சொல்லுகிறது என்று பார்த்தால், ஆதியாகமம் 11வது அதிகாரம் 1வது வசனம், பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சுமாய் இருந்தது. ஒரே பாஷையும் ஒரே பேச்சுமா தான் இருந்தது. ஆனால் அந்த இடத்துல ஏதோ ஒரு தவறு நடக்க போகிறது என்று சொல்லி கர்த்தர் அறிந்து அந்த இடத்துல அந்த அவர்கள் வேலையை நிறுத்துவதற்காக அந்த இடத்தை அவர் தாறுமாறாக்குகிறார் என்று நாம் பார்க்கிறோம். அந்த இடத்துல சிதறடிக்கப்படுகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது ஜாதி இல்லை என்று சொல்லுவதற்கு அல்ல, ஜாதி என்ற வெறி தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இந்த தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கிற இந்த ஜாதியின் காரியங்களை எப்படி கிறிஸ்தவர்கள் நாம் அழிக்க போகிறோம்? இது நமக்குள்ள ஒரு சவாலாக இருக்கிறது. ஆதி காலத்திலே அநேக கிறிஸ்தவர்கள் வெளிநாடுகளிலிருந்து இந்த நாட்டிற்கு வந்து அவர்கள் நாட்டில் இருக்கிற எல்லா காரியங்கள், அதாவது நம்ம வேத வசனத்துல இருக்கிற இயேசு கிறிஸ்து வந்த பிறகு அவர் ஜாதியே இல்லை என்று சொல்லி அங்கே கூட பார்க்கும் பொழுது பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் அப்படியாக எல்லாம் இருந்தது. அந்த இடத்துல இருக்கிற ஆசாரியர்கள் மத்தியில இருக்கிற அந்த வேறுபாடுகளை ஆண்டவர் அறுத்து போட்டார் என்று நம்ம பார்க்கிறோம். இதையெல்லாம் அவர்கள் அறிந்திருந்தபடியினாலே அவர்கள் அந்த தேசத்திலிருந்து வந்து இந்த இந்தியா தேசத்திலே பார்க்கும் பொழுது மிகவும் ரெண்டு ஜாதியை குறித்து higher caste and lower caste என்று சொல்லுகிறார்கள். உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி. இந்த உயர்ந்த ஜாதியாகப்பட்டவர்கள் தாழ்ந்த ஜாதியா இருக்கிறவர்களுக்கு மிகவும் கேவலமான காரியங்களை செய்து வந்தார்கள். ஆனால் அதை எல்லாவற்றையும் முறிப்பதற்காக கிறிஸ்தவர்கள் வந்தார்கள். ஆனால் அதே கிறிஸ்தவர்கள் வந்து அநேக காரியங்களை ஒழிப்பதற்காக அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்து விட்டு சென்றார்கள். ஆனால் நம்மிடத்தில் இருக்கிற கிறிஸ்தவர்களோ இன்னும் அப்படிப்பட்ட காரியத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். நான் ஒரு விஷயத்தை உங்கள் மத்தியிலே நான் காட்ட விரும்புகிறேன். அரசியல், பொருளாதாரம், சமூகம், சட்டம், வணிகம், வரலாறு, தத்துவம், கல்வி, மொழிகள், இதழ்களிலே சமயம் என அனைத்து துறைகளிலேயும் கற்றறிந்த ஒரே மேதை இந்தியாவிலே பிறந்தார். அவர் யார் என்று பார்க்கும் பொழுது அம்பேத்கர் என்று பார்க்கிறோம். அவர் பாருங்க, கிறிஸ்துவ மதத்தில் அவர் பிறந்தார். ஆனால் ஆண்டவருடைய அபிஷேகம் அவரோடு இருந்திருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஏனென்று பார்க்கும் பொழுது அவர் இந்த இந்தியா தேசத்திலே ஜாதி என்ற வெறி கொண்டு ஆடக்கூடாது என்று சொல்லி எல்லாவற்றையும் அடக்குவதற்காக அவர் அரசியலையே மாற்றினார், எல்லா சட்டத்திட்டங்களையும் மாற்றினார்.
அந்த சட்டத்திட்டங்களை மாற்ற வேண்டும் என்று இந்த காலத்தில் இருக்கிற சில வெறியர்கள், ஜாதி வெறி கொண்டிருக்கிறவர்கள், ஒரு மிருகத்திற்கு கொடுக்கிற ஒரு மரியாதையை கூட மனிதர்களுக்கு கொடுக்காத இருக்கிற அநேக விதமான மக்கள் இருக்கிறார்கள். அந்த மக்களிடையே நாம் இந்த வருகிற காலங்களிலே எப்படி நாம் இந்த ஜாதியை ஒழிக்கப் போகிறோம் என்பதை நாம் ஆலோசித்து பார்க்க வேண்டும். அதற்காக நாம் அதிகமாக கிறிஸ்தவர்களாய் இருக்கிறவர்கள் கூடி ஜெபித்து, உண்மையாகவே பார்க்கும் பொழுது எங்க மத்தியில ஒரு ஐயா சொன்னார், ஒரு நல்ல விஷயத்தை சொன்னார். ஜாதியை குறித்து நம்ம பேசுவோமானால் அப்படிப்பட்ட கேவலமான ஒரு வார்த்தை வேற எதுவுமே இல்லை என்று பார்க்கலாம். ஏன் என்று பார்க்கும் பொழுது அந்த ஜாதி வெறி கொண்டோமானால் நாம் மனிதர்களாய் இருக்க முடியாது, ஒரு மிருகத்திற்கும் கேவலமானவர்களாகவே காணப்படுவோம். இந்த ஜாதியை நாம் ஒழிக்கவே ஒழிப்பதற்காக நாம் என்ன செய்ய போகிறோம் வருகிற காலங்களிலே? ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஜாதி, நான் இந்த ஜாதி என்று சொல்லும் பொழுதே தேவனால படைக்கப்பட்டிருக்கிற ஒரு மனிதனை நாம் இழிவுபடுத்துகிறோம். ஆண்டவர் தானே படைத்தார் ஆணையும் பெண்ணையும். இது எங்கிருந்து வந்தது இந்த ஜாதி? இந்த ஜாதியை குறித்து நாம் பேசுவோமானால் பரலோக ராஜ்யத்திலே நமக்கு நிற்பதற்கு இடம் கிடையாது. அக்னியிலே தான் ஆண்டவர் சுட்டெரிப்பார். ஜாதி என்ற ஒரு விஷயம் இந்த இந்தியா தேசத்திலே ஒழிந்து விட்டால் நாம் எல்லாரும் சமாதானமாகவும் சந்தோஷமாகவும் இருப்போம். இதை நம்ம முதல்ல நம்ம கிறிஸ்துவர்கள் மத்தியிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்க உங்க சபை போதகர்களா இருக்கிறபடியினாலே உங்கள் சபையில இருக்கிற மக்கள் மத்தியிலே அந்த ஜாதி காரியங்கள் சிலர் சொல்லுவார்கள், என்னுடைய மகனுக்கு மகளுக்கு பெண்களை பாருங்கள் ஐயான்னு. ஆனா சொல்லுவாங்க, ஐயா எங்க ஜாதியிலேயே இருக்கட்டும் ஐயா, தயவு செய்து அவர்களை மாற்றுங்கள். அவர்களை நீர் மாற்றுவீர்களானால் கண்டிப்பாக சமுதாயம் மாறும். இல்லை என்றால் சமுதாயம் மாறுவதற்கு கிறிஸ்தவர்களே நாம் சமுதாயத்தை மாற்ற முடியவில்லை என்றால் யார் வந்து சமுதாயத்தை மாற்றப் போகிறார்கள்? இந்த உலகத்திலே உலகத்தை ஆளக்கூடிய மக்கள் ஆளப் போகிறார்களா? இல்லை. அதனால ஜாதி என்ற ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பாக ஒழித்தே தீர வேண்டும். அப்படிப்பட்ட ஜாதி என்ற ஒரு வெறி கொண்ட மக்கள் இந்த உலகத்துல இருக்கத்தான் செய்கிறார்கள் என்று சொல்லி என்னுடைய வாதத்தை மிகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்க மத்தியிலே நான் அர்ப்பணிக்கிறேன்.
ஜாதி என்ற வெறியை நாம் கண்டிப்பாக அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். அவை இல்லாமல் ஓட வேண்டும். அவை என்னவென்றே தெரியாத நம்ம பிறகு வரப்போகிற அந்த ஜெனரேஷன்ஸ். இப்ப பாருங்க, ஸ்கூல்ல நம்ம பேசுறோம் ஜாதியை பத்தி நம்ம பேசலன்னு. ஒரு கிறிஸ்துவ ஸ்கூலுக்கு போனாக்கா கூட அந்த ஸ்கூல்ல கூட ஃபார்மை ஃபில்அப் பண்ணும் போது நீ என்ன ஜாதின்னு தான் அங்க ஃபில்அப் பண்றாங்க. அப்போ எப்படி நம்ம அழிக்க போறோம் இதை? எதையோ ஆண்டவர் கொண்டு வருவார். ஒவ்வொரு காலகட்டங்களிலே ஆண்டவர் ஒவ்வொரு வெளிப்பாடுகளை கொண்டு வந்தது போல இந்த ஜாதி இருக்கத்தான் செய்கிறது என்றதை குறித்து ஆண்டவர் அதை ஒழிப்பதற்காக கண்டிப்பாக அவர் ஒரு நல்லதை செய்வார் என்று சொல்லி ஒரே சில விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவருடைய கண் பார்வையில பார்க்கும் பொழுது யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை என்று பார்க்கிறோம், ஆண் என்றும் இல்லை என்று பார்க்கிறோம், பெண் என்றும் இல்லை என்று பார்க்கிறோம், ஏழை என்றும் இல்லை என்று பார்க்கிறோம், பணக்காரர்கள் என்று இல்லை என்று பார்க்கிறோம். அந்த நாட்களிலே அப்போஸ்தலர் காலங்களிலே அநேகமாய் இருக்கிறவர்கள் என்ன பண்ணார்கள் என்றால் எல்லாவற்றையும் சபையிலே கொண்டு வந்து போதகர்களுக்கு முன்பாக அவர்கள் அப்போஸ்தலர்களுக்கு முன்பாக கொண்டு வந்து போட்டு எல்லாரும் சந்தோஷத்தோடு இணைந்து உண்டார்கள் என்று பார்க்கிறோம். அப்படியாக அந்த இடத்துல வந்து ஜாதி வெறிகளும் காணப்படவில்லை என்று பார்க்கிறோம். ஆனால் இந்த நாட்களிலோ ஜாதி வெறி கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிற மக்கள் மத்தியிலே நம்ம ஜாதியை எப்படி நம்ம இந்த ஜாதி இல்லாத போக வேண்டும் என்பதை குறித்து நம்ம கண்டிப்பாக இதற்கு ஒரு நல்ல ஒரு முடிவை கொண்டு வர வேண்டும் என்று தாழ்மையுடன் உங்கள் மத்தியிலே நான் கேட்டுக்கொண்டு என்னுடைய வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறேன். Thank you.